அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பது அன்பு டெக் தமிழ். என்னுடைய பெயர் அன்பழகன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, voter list, அதாவது இப்போ புதுசாக voter id வந்து எழுதி போட்டிருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வர எலெக்ஷனில் ஓட்டு போடலாமா இல்லைன்னு voter list பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் ஊரில் இருக்கிற எல்லா பேரும் பார்க்கலாம். ஸோ அதுக்கு இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுங்கள். ஸோ 100% உண்மையாக தான் இருக்குது. ஒரு சில வெப்சைட்லாம் பார்த்தேன் நான், அதெல்லாம் ஒர்க் ஆகலை. ஸோ இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி பார்த்தேன் நானும், சூப்பராக தான் ஒர்க் ஆகிடுச்சு. அதனால தான் வீடியோ போடலான்னு போட்டுங்கிறேன். ஸோ நீங்கள் இப்போ இந்த அப்ளிகேஷன் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷனோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் கிளிக் பண்ணி download பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றி நான் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரொம்பவும் சிம்பிள் தான், ஒன்றுமே இல்லை. இங்கே வாக்காளர் பட்டியல் பதிவிறக்கம் download voter list இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம voter list ID பார்க்கணும்ல, அதனால் நேம்லாம் பார்க்கறதுக்காக இதுதான் download பண்ணோம். ஸோ இது இருக்குது பாருங்க. இங்கே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு உங்கள் மாவட்டத்தை செலக்ட் பண்ணுங்கள். நான் சும்மா ஏதாவது ஒரு திருவள்ளூர் மாவட்டம் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அப்படியே அது வந்து இன்னொரு பேஜுக்கு கூட்டின்னு போவோம். ஸோ அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ரெண்டாவது சட்டமன்ற தொகுதி, அதாவது உங்கள் தொகுதி என்ன அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் கும்மிடிப்பூண்டி ஏதாவது ஒரு சமர்ப்பிக்க இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ லோட் ஆகிட்டு போகும். இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஊர் பேர்லாம் வரும். ஸோ இப்போ வந்து ஊர் பேர்லாம் வந்துச்சு. இங்கே ஃபஸ்ட்டு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நீல கலரில் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் download பண்ணணுன்னா. அதுக்கப்புறம் இங்கே வெரிஃபிகேஷன் கோடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த வெரிஃபிகேஷன் கோடு போட்டுக்கோங்க. கீழே இருக்குது பார்த்தீங்க. நான் வெரிஃபிகேஷன் கோடு போட்டுட்டேன். சமர்ப்பிக்கன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா voter list வந்து download ஆகும். ஒரு PDF file மாதிரி download ஆகிட்டு இருக்குது பாருங்கள். download ஆனவுடனே எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ 100% ஒர்க் ஆகுது இந்த அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் Share பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் download ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ பேர் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இப்போ ஜூம் பண்ணிக்கோங்க. உங்கள் பேரெல்லாம் இருக்கும். ஃபஸ்ட்டில் நேம் இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களுடைய நேம். ரெண்டாவது கணவர் பெயர் இல்லை தந்தை பெயர் அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருந்தால் மட்டும் இப்போ நீங்கள் ஓட்டு போட முடியும், இல்லைன்னா முடியாது. அதாவது ஓட் லிஸ்ட்டு உங்களுக்கு வரல அப்படின்னு அர்த்தம். ஸோ எல்லா பேரும் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு தடவைக்கு ஒரு 2-3 தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்து 35 பேஜஸ். இந்த வீடியோவில் டவுட் இருந்தால் Comment பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.